அல்லாஹ்வோட பாதையில செலவழிக்கிறதுனால, ஜகாத்தை கொடுக்கிறதுனால அல்லாஹ் ஒரு காலமும் அதுல குறைவை உண்டு படுத்த மாட்டான். அன்பானவர்களே, நான் இந்த மிம்பரில் வைத்து சவாலாக சொல்லுகிறேன், வட்டி ஜகாத், வட்டி கொடுத்தவங்க ஜகாத் கொடுத்தவங்க ரெண்டு பேரும் கொடுத்தவங்க தான். வட்டி 100 ரூபாய்க்கு நீங்க, நான் 100 ரூபாய் கடன் தருவேன், 1 லட்சம் கடன் தருவேன், நான் 10,000 ரூபாய் எனக்கு நீங்க வட்டி தரணும். அதே போல நான் ஜகாத்தை 1 லட்சம் ரூபாய்க்கு 2,500 ரூபாய் வெளியாக்குறேன். இங்கே பணம் 10,000 ரூபாய் வருகுது, இங்க பணம் 2,500 ரூபாய் போகுது. இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரிஞ்சா போய் கேளுங்க, நீங்க வட்டி கொடுக்கீங்க, நீங்க பரக்கத்தாக இருக்கிறீங்களா? பரக்கத்தாக இருக்கிறீங்களா? அதே போல ஒரு ஆள்கிட்ட போய் கேளுங்க, சகாத்தை சரிவர நிறைவேற்ற போய் கேளுங்க, நீங்க சகாத்தை ஒவ்வொரு வருஷமும் வெளியாக்குறீங்க, நீங்க பரக்கத்தாக இருக்கிறீங்களா? என்னையிட்ட ஒரு ஹாஜியார் வந்து சொன்னாரு, ஹசரத் நான் உழைக்கிற எதுக்கு தெரியுமா? ஜக்காத்து கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் உழைக்கிறேன். நான் ஜக்காத் கொடுக்கணும். நான் எப்போது நான் ஜக்காத்தை கொடுக்கும் போது இந்த வருஷம் எனக்கு 1 கோடி ரூபாய் ஜக்காத் கடமண்டா, நான் இதுவரைக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு வருடமும் போக போக நான் 80 லட்சம் ரூபாய் ஜக்காத் கொடுக்கல, 70 லட்சம் ரூபாய் ஜக்காத் கொடுக்கல. இந்த வருஷம் நான் 1 கோடி ரூபாய் ஜக்காத்தை கொடுத்தா அடுத்த வருஷம் அல்லாஹ் எனக்கு 1 கோடி 25 லட்சம் ரூபாய் நான் ஜக்காத்தை கொடுக்கிறேன். அடுத்த வருஷம் 1 கோடி 25 லட்சம் ரூபாய் நான் ஜக்காத்தை கொடுத்தா அடுத்த வருஷம் நான் 2 கோடி ஜக்காத் கொடுக்கிறேன் என்கிறத காதால கேட்டிருக்கிறேன். எதை? ஜகாத் கொடுத்தவர்கள் யாரும் அழிந்த சரித்திரம் கிடையாது. ஜகாத் கொடுக்கிறதுனால அழிவு உண்டு வரும் என்றால் அல்லாஹ்.